ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மெஷின், அதுக்கு பெட்ரோலோ டீசலோ கரண்டோ எதுவுமே தேவையில்லை. ஆனா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு காலத்துக்கும். இப்படி ஒண்ணு இருந்தா எப்படி இருக்கும்? எதுவுமே கொடுக்காம எதையாவது அடையணுங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்குதானே? வாங்க, அப்படி ஒரு சாத்தியமில்லாத கனவை பத்தின தேடல் தான் இது. இந்த ஒரு கேள்விதான் பல நூற்றாண்டுகளா அறிவியலாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், ஏன் சில சமயம் பெரிய பெரிய ஏமாற்றுக்காரங்க வரைக்கும் எல்லாரையும் தூங்க விடாம செஞ்சிருக்கு. முடிவே இல்லாத ஒரு இயக்கம், எல்லையே இல்லாத ஒரு ஆற்றல். இது நிஜமாவே சாத்தியமா? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். பாருங்க, இது மாதிரி ரொம்பவே சிக்கலான, பாக்குறதுக்கே பிரமிப்பா இருக்கிற டிசைனை பல நூற்றாண்டுகளா மனுஷங்க வரைஞ்சு உருவாக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாருடைய ஒரே இலக்கு என்னன்னா, அந்த ஒரு சாத்தியமில்லாத விஷயத்தை அடையறது தான். ஒரு தடவை சுத்தி விட்டா போதும், அதுவா இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த முடிவில்லா இயக்கம், அதாவது PerpetualMotion அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். வெளியில இருந்து எந்த ஒரு Energy சோர்ஸும் இல்லாம, எந்த உதவியும் இல்லாம காலத்துக்கும் தானா இயங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு மெஷின். இது ஒரு கற்பனையான மெஷின். இன்னைக்கு நம்மளோட பயணத்துல இந்த முடிவில்லாத கனவு எங்க ஆரம்பிச்சது, அதை ஏன் சாத்தியமில்லைன்னு சொல்றதுக்கு என்னென்ன வகைகள் இருக்கு, பிரபஞ்சத்தோட விதிகள் இதுக்கு எப்படி தடை போடுது, இத முயற்சி பண்ணி தோத்து போனவங்க, ஏமாத்துனவங்க கதைகள், கடைசியா இந்த தேடல்ல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்னு பார்க்க போறோம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். முடிவில்லா இயக்கம்னு சொன்ன உடனே எல்லா ஐடியாவும் ஒண்ணு கிடையாது. இந்த சாத்தியமில்லாத விஷயத்திலேயே சில சுவாரஸ்யமான வகைகள் இருக்கு. அதாவது ஒரு சாத்தியமில்லாத மெஷின்னா எல்லாமே ஒண்ணுதானே நாம நினைக்கலாம். ஆனா உண்மை அது இல்ல. அது எந்த இயற்பியல் விதியை உடைக்க முயற்சி பண்ணுதுங்கிறத பொறுத்து அதை நாம வகைப்படுத்தலாம். இந்த அட்டவணையை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். மொத வகை எதுவுமே இல்லாம புதுசா ஆற்றலை உருவாக்குற ஒரு மேஜிக் மாதிரி. ரெண்டாவது வகை இருக்கிற ஆற்றலை ஒரு துளி கூட வீணாக்காம 100% பர்ஃபெக்டா வேலை வாங்க நினைக்கிற ஒரு ஐடியல் மெஷின். கடைசியா மூணாவது வகை உராய்வு மாதிரியான எந்த தொந்தரவுமே இல்லாத ஒரு உலகத்துல ஓட நினைக்கிற ஒரு கனவு இயந்திரம். இந்த முதல் வகைக்கு ஒரு சூப்பர் உதாரணம் 12ஆம் நூற்றாண்டுல நம்ம இந்திய கணித மேதை பாஸ்கரா இரண்டாம் வடிவமைச்ச இந்த சக்கரம். இதுல இருக்கிற குழாய்கள்ல பாதரசம் ஊத்தி வச்சிருக்காங்க. சக்கரம் சுத்தும்போது பாதரசம் ஒரு பக்கமா நகர்ந்து அந்த பக்கத்துல எடைய அதிகமாக்கி சக்கரத்தை தானா சுத்த வைக்கும்னு அவங்க நம்புனாங்க. அதாவது தனக்கு தேவையான எனர்ஜியை அதுவே உருவாக்கும்னு ஒரு ஐடியா. இப்போ ரெண்டாவது வகைக்கு வருவோம். இந்த மெஷின்கள் புதுசா ஆற்றலை உருவாக்காது, ஆனா இருக்கிற ஆற்றலை ஒரு துளி கூட வீணாக்காதுன்னு நினைக்கும். இந்த கேபிலரி பம்ப் மாதிரி தண்ணியோட நுண்புழை ஈர்ப்பு விசையை வச்சு ஒரு சொட்டு Energy கூட வேஸ்ட் ஆகாம இது ஓடும்னு நினைச்சாங்க. ஆனா நிஜம் என்னன்னா, எந்த ஒரு மெஷின்லயும் கொஞ்சம் ஆற்றல் இழப்பு இருந்தே தீரும். கடைசியா அந்த மூணாவது வகை. இது ஒரு கனவுலக மிஷின். இது முதல் ரெண்டு மாதிரி பிரபஞ்சத்தோட அடிப்படை விதியையே உடைக்க முயற்சி பண்ணல. ஆனா நிஜ உலகத்துல இருக்கிற உராய்வு, காத்தோட எதிர்ப்பு மாதிரியான எல்லா தடைகளையும் 100% நீக்கிட்டா மிஷின் நிக்காம ஓடுன்னு கனவு காணுது. இது ஒரு தியரி மட்டும்தான்.
சரி, இந்த மூணு வகைகளும் ஏன் சாத்தியமே இல்ல? அதுக்கு காரணம், நம்ம பிரபஞ்சம் சில அடிப்படை விதிகள் மேலதான் இயங்கிட்டு இருக்கு. அந்த விதிகளை யாராலையும் என்னைக்கும் மீறவே முடியாது.
முதல் மற்றும் முக்கியமான தடை இதுதான். வெப்ப இயக்கவியலோட முதல் விதி. ரொம்ப சிம்பிளா சொன்னா ஆற்றல் அழிவின்மை விதி, அதாவது law of conservation of energy.
இந்த விதி ரொம்ப தெளிவா சொல்லுது, நீங்க ஒரு மிஷின்குள்ள எவ்வளவு ஆற்றலை கொடுக்கறீங்களோ அதை விட அதிகமா அதிலிருந்து எடுக்கவே முடியாது. ஆற்றலை புதுசா உருவாக்கவே முடியாது, அவ்வளவுதான். அதனால எதுவுமே இல்லாம ஆற்றலை உருவாக்குற அந்த முதல் வகை மிஷின்கள் இயற்பியல் படி சாத்தியமே இல்ல. அடுத்த தடை இன்னும் கொஞ்சம் நுட்பமானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுதான் வெப்ப இயக்கவியலோட ரெண்டாவது விதி. இத என்ட்ரோபி விதின்னு சொல்வாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு மெஷினும் 100% பர்ஃபெக்டா வேலை செய்யாது. நீங்க ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலை மாத்த முயற்சிக்கும் போது கொஞ்சமாவது ஆற்றல் வெப்பம் மாதிரியான வழியில வீணாகிடும். இதுக்கு பேர் தான் என்ட்ரோபி. இதனால ஒரு துளி கூட வீணாக்காம வேலை செய்யற அந்த ரெண்டாவது வகை மிஷின்களும் சாத்தியமில்ல. இந்த அறிவியல் விதிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனுஷங்க சும்மா இருப்பாங்களா? வரலாறு முழுக்க பல பேர் இந்த சாத்தியமில்லாத கனவை துரத்திட்டு தான் இருந்தாங்க. அவங்க கதைகள் சில நேரம் சுவாரஸ்யமாவும் சில நேரம் சோகமாவும் இருக்கும். இந்த தேடல் ரொம்ப பழசு. 12ஆம் நூற்றாண்டுல பாஸ்கராவோட சக்கரத்துல ஆரம்பிச்சு, 18ஆம் நூற்றாண்டுல ஆர்பிரைஸ்னு ஒருத்தர் கிளப்புன பெரிய சர்ச்சை, அப்புறம் 19ஆம் நூற்றாண்டுல ரெடேஃபரோட பெரிய மோசடி வரைக்கும் இது நீண்டுகிட்டே போயிருக்கு.
ஆர்பிரேயஸோட கதை இருக்கே, அது ஒரு சினிமா மாதிரி. அவர் ஒரு பெரிய சக்கரத்தை செஞ்சு அது தானாவே சுத்துதுன்னு சொன்னாரு. ஒரு முறை ஒரு ரூம்ல 2 வாரம் பூட்டி வச்ச பிறகும் அது ஓடிட்டு இருந்துச்சாம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா பல வருஷம் கழிச்சு ஒரு வேலைக்காரி உண்மையை உடைச்சாங்க. பக்கத்து ரூம்ல இருந்து ஒரு மறைக்கப்பட்ட கைப்பிடிய சுத்தி அவங்க தான் அந்த மிஷினை ஓட்டியிருக்காங்க.
இதே மாதிரி அமெரிக்காவுல சார்லஸ் ரெடேஃபர்னு ஒருத்தர் ஒரு மிஷினை வச்சு செம்மையா காசு சம்பாரிச்சிட்டு இருந்தாரு. ஆனா ராபர்ட் ஃபுல்டன்னு ஒரு இன்ஜினியர் அந்த மிஷினோட இயக்கம் கொஞ்சம் சீரா இல்லாம முன்ன பின்ன இருக்கிறத கவனிச்சாரு. அவருக்கு சந்தேகம் வந்து சுவரை உடைச்சு பார்த்தா மாடியில ஒரு வயசானவர் கைப்பிடிய சுத்திட்டு இருந்தாரு. அவ்வளவுதான், மொத்த பித்தலாட்டமும் விழ வந்துருச்சு. சரி, இந்த முயற்சிகள் எல்லாமே தோல்வி, இந்த மோசடிகள் அம்பலமாச்சு. அப்போ இந்த நீண்ட தேடலால எந்த பிரயோஜனமும் இல்லையா? எல்லாம் வீணுதானா? அதுதான் இல்ல.
இன்னைக்கு முடிவில்லா இயக்கம் சாத்தியமில்லைன்னு அறிவியல்ல எந்த சந்தேகமும் இல்ல. அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல வேலை செய்யற ஒரு மாடலை காட்டாம நீங்க இதுக்கு பேட்டன்ட் கூட வாங்க முடியாது. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த சாத்தியமில்லாத விஷயத்தை தேடினதால தான் வெப்ப இயக்கவியல் விதிகளை பத்தி நம்ம இவ்வளவு ஆழமா புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஒரு தோல்வி அறிவியலை வளர்த்திருக்கு.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் ஒரிக்கலும் வேலை செய்யாத ஒரு கனவு இயந்திரம், மறுபக்கம் நிறுத்தாம இயங்கிக்கே இருக்கிற மாதிரி தெரியிற இந்த பொம்மை. இதுல என்ன சுவாரஸ்யம்னா, சில நேரங்கள்ல சாத்தியமில்லாதது மாதிரி தெரியறதுக்கு பின்னாடி ஒரு சின்ன அறிவியல் ரகசியம் ஒளிஞ்சிருக்கும்.
இந்த குடிக்கும் பறவை பொம்மை ஒரு சிறந்த உதாரணம். இது பார்க்கறதுக்கு முடிவில்லாம இயங்குற மாதிரி தோணும். ஆனா உண்மையில இது ஒரு முடிவில்லா இயக்க மெஷின் இல்ல. அதோட அலகுல இருக்கிற ஈரத்தை காத்து குளிரூட்டும் போது ஏற்படுற வெப்பநிலை மாற்றத்தை வச்சு இயங்குற ஒரு புத்திசாலித்தனமான வெப்ப என்ஜின். சிம்பிளா சொன்னா வெளியில இருந்து மறைமுகமா ஆற்றலை எடுத்துக்குது.
ஆக நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றோம். முடிவில்லா இயக்கத்துக்கான இந்த தேடல் அதோட இலக்கு அடையல, அது சாத்தியமும் இல்லைன்னு நமக்கு தெரியும். ஆனா இத ஒரு முழுமையான தோல்வின்னு சொல்லிட முடியுமா? இல்ல, சாத்தியமில்லாத ஒன்ன துரத்துனதால பிரபஞ்சத்தோட ஆழமான உண்மைகளை நாம கண்டுபிடிச்ச ஒரு வெற்றிகரமான பயணமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?